வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். இந்திய திரையுலகில் நேற்றைய தினத்திலிருந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி, ரசிகர்களிடையே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம். பிரபல நடிகை சமந்தா இயக்குனர் ராஜ் நிடிமோருவை நேற்றைய தினம் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவலை பிலிம்ஃபேர் போன்ற முன்னணி ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. சமந்தாவின் கடந்த கால போராட்டங்கள், ராஜ் நிடிமோருவின் பின்னணி மற்றும் ஏன் இந்த திருமணம் இவ்வளவு அந்தரங்கமாக நடைபெற்றிருக்கின்றது, முழுமையாக அறிக்கையோடு பொழுதை பார்க்கலாம் வாருங்கள். சமந்தாவின் வாழ்க்கையில் நாம் முதலில் திரும்பி பார்க்க வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிகழ்ந்த ஒரு பெரும் பிரிவுதான். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காதல் திருமணம் செய்த நாக சைதன்யாவிடமிருந்து நான்கு வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தது திரையுலக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த துயரத்துக்கு பிறகு நடிகை சமந்தா மயோசிடிஸ் போன்ற உடல்நல போராட்டங்களையும் சந்தித்தார். இத்தனை சவால்களையும் கடந்து அவர் தனது வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பித்திருக்கிறார் அப்படி என்ற விஷயத்தை தான் சொல்லியே ஆக வேண்டும். சமந்தாவுடன் இணைந்து புதிய வாழ்க்கையை தொடங்கியிருக்கும் இயக்குனர் ராஜ் நிடிமோரு சாதாரண ஆள் கிடையாது. இவர் the family man போன்ற மிகப்பெரிய வெற்றி படைப்புகளை உருவாக்கியவர். மேலும் சமந்தாவுடன் இவர் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பகிர்ந்ததுதான் வதந்திகளுக்கு வித்திட்டது. இங்குள்ள முக்கியமான தகவல் என்னவென்றால், ராஜ் நிடிமோருவும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஷாமிலி டே என்பவரை திருமணம் செய்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்துள்ளார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை சூழல்கள் இருவரும் இணைய வழிவகுத்திருக்கின்றது. பல மாதங்களாக உலா வந்த காதல் வதந்திகளுக்கு நேற்று காலை முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று அதிகாலை சமந்தா ராஜ் நிடிமோரு திருமணம் நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த திருமணத்தின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், இது பொதுவெளிக்கு தெரியாமல் மிகவும் ரகசியமாக காக்கப்பட்டுள்ளது. ஈசா யோகா மையத்திற்குள் உள்ள லிங்க பைரவி கோவிலில் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சூழ இந்த திருமணம் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த திருமண செய்தியை பிலிம்வேர் போன்ற நம்பகமான ஊடகங்கள் தங்களது எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். விவாகரத்து என்ற கடுமையான அனுபவத்தை கடந்த இரண்டு திரை ஆளுமைகளும் தற்போது ஒரு புதிய நம்பிக்கையுடன் தங்கள் வாழ்க்கையை தொடங்கியிருக்கின்றது. மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த திருமணம் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ஒரு பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன், இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நடிகை சமந்தா மற்றும் இயக்குனர் ராஜ் நிடிமோரு ஆகியோருக்கு எங்கள் Acsh Talk channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தகவல் பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். நன்றி, வணக்கம்.